அழகானவன் ஞானப்பழமானவன் இணை புணர்ந்து கூடு கூடு.
சீர்பேசும் இயல்பல் காப்பியத் தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்திலக்கணமும் தோய்ந்து.
எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானி போற்றி போற்றி, பித்தாடும் வேயோடு வந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிராணி போற்றி, வைச்சாட நின்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, வைச்சார் வரம் ஒன்று மெய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகவசித்தாய் போற்றி, கைலைமலையானி போற்றி போற்றி, பண்ணினிசையாகி நின்ற
தோடு பாதா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கு.
அரோகரே தண்டாயுதபாணிக்கு அரோகரே.
திருச்சிற்றம்பலம். 4 கால வேள்விகளை நிறைவு செய்து வேள்விச்சாலையிலே இருந்து திருக்கோயிலுக்கு எழுந்தருளக்கூடிய எல்லாம் வல்ல அருள்மிகு ஈழத்து திருச்செந்தூர் செந்தில்நாதனாகிய முருகப்பெருமானுடைய திருச்செவியிலே எல்லோரும் எல்லா நலங்களும் பெற வேண்டி இந்த வேள்விச்சாலையிலே இருந்து எழுந்தருள்க என வேண்டிக் கொள்கின்றோம். அன்பர்கள் அனைவரும் கண்களை மூடி கைகளை கூப்பி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். முன்னவனே யானை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே விநாயகப் பெருமானே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே முருகப்பெருமானே உம்பர்கட்கரசே ஒளிவரறிந்த யோகமே ஊற்றையேன் தனக்கு வம்பனப்படுத்தின் குடிமுடுதாண்டு வாழ்வர வாழ்விக்கும் மருந்தே சேவரம் பொருளே அம்மையே. இதுகாரும் நாங்கள் செய்த 4 கால வேள்விகளை ஏற்றருளி இந்த ஈழத்து திருச்செந்தூர் என்று அழைக்கக்கூடிய இந்த திருச்செந்தூரிலே எப்படி தமிழகத்திலே இருக்கக்கூடிய திருச்செந்தூரிலே ஆழிப்பேரலையின் போது எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஒரு திருவிளையாடல் புரிந்தாரோ அதுபோல இங்கேயும் திருவிளையாடல் புரிந்து அற்புதத்தை நிகழ்த்திய அந்த ஈழத்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவருளாலே இந்த நல்ல திருக்கோயில் திருப்பணிக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள், இதற்காக பொருளுதவி செய்தவர்கள், உடல் உழைப்பு கொடுத்தவர்கள், நாள்தோறும் இந்த நல்ல திருக்கோயிலை வந்து வழிபாடு செய்வோர், வருவோர், போவோர், நினைப்போர், இந்த ஊரோர் உலகோர் அனைவரும் திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் கலையாத கல்வியும்.
பக்தர்களே, உங்கள் அனைவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி மகிழ்கிறோம். இந்த இடத்துல இந்த குரல் ஒலிக்கிறது என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக.
ஐயா ஐயா ஐயா, அப்படியே அமர்ந்து கொள்ளுங்கள். கண்ணுடைய பிள்ளை தோன்றோ நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றோ நான் மறையின் ஒளி தோன்றோ நயனம் தோன்றோ உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றோ ஊரல் வெண்திரமாலை உழவி தோன்றோ.
பகவத்பாத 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 ரக்ஷ மாம். பகவத்பாத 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 ரக்ஷ மாம்.
திமிராவண திக்ருத கன விக்ன திமிராவண திக்ருத கன விக்ன திமிராவண தீரநாராயண தீர்த்த சுகருண திக்ருத கன விக்ன திமிராவண.
தம் தக்க தஜம் தீம் தீம் தக்க தஜம் தும் தும் தக்க தஜம் தம் தம் தக்க தஜம் தக்கிட்டத்தாம் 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 தக தரிக்கிடத்தும் தக்கத்தாம் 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 தக தரிக்கிடத்தும் தத்தாம் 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 தக தரிக்கிடத்தும்.
ஓம் நமோ பகவதே.